வணக்கம். நாட்டு வெடிகுண்டை வெடிக்க வைத்து ரீல்ஸ் வெளியிட்டவர் கைது. கோவில்பட்டி, செப்டம்பர் 9. தூத்துக்குடி மாவட்டம் இலுப்பையூரணி மறவர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் குமார், வயது 23, டிரைவர். இவர் இன்ஸ்டாகிராமில் எஸ்.எஸ். குமார் பிரதர்ஸ் என்ற பெயரில் குழு ஆரம்பித்து சர்ச்சைக்குரிய வீடியோக்களை வெளியிட்டு வந்துள்ளார். இதுகுறித்து அறிந்தும் போலீசார் நேற்று குமாரை பிடித்து விசாரணை நடத்தினர். மேலும் அவரது செல்போனை போலீசார் சோதனை செய்தனர். அதில் அவர் நாட்டு வெடிகுண்டை தயார் செய்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் அதனை வீசி வெடிக்க செய்துள்ளார். அந்த காட்சியை படம்பிடித்து சமூக வலைதளங்களில் பரப்பி வந்தது தெரிய வந்தது. மேலும் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் சிறுவர்களுடன் அரிவாள் வாள்களை வைத்து ரீல்ஸ் எடுத்து அதனையும் பதிவிட்டு வந்துள்ளார். எனவே பதற்றத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்டதாக குமார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.